அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு திக்ரோட சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் அதிகம் அதிகமாக நம்ம dhikr செஞ்சோம் அப்படின்னா நம்ம மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் நீங்கிவிடும். நாம் அதிகம் அதிகமாக dhikr செய்வதால் நம்மளுடைய உள்ளமும் அமைதி பெறுகின்றது. அல்லாஹு சுப்ஹான தாலாவே குரானில் கூறுகின்றான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன அப்படின்னு. அல்லாஹ்வை நினைவு கூறுவது எப்படி? நம்ம வந்து அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இந்த மாதிரி dhikr செய்வது தான். நாம் dhikr செய்வது வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் dhikr செய்யணும் அப்படின்னு கிடையாது. நாம் வந்து நிற்கும் போதும் dhikr செய்யலாம், நம்ம நடக்கும் போதும் dhikr செய்யலாம், நம்ம பயணம் செய்யும் போதும் dhikr செய்யலாம், நம்ம வேலைகள் செஞ்சிட்டு இருக்கும் போதும் நம்ம மனசில் வந்து dhikr செஞ்சுட்டே ஓதிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து நம்ம அல்லாஹ்வை நினைத்து dhikr செய்வதனால நம்மளுடைய உள்ளமும் அமைதி பெறுகின்றது. நம் மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கி விடுகிறது. அதே போன்று ஒவ்வொரு திக்ருகளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. இப்போ ஒரு சிறப்பான திக்கரை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு திக்கரை நாம் தொடர்ந்து அதிகம் அதிகமாக நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா மரத்திலிருந்து இலைகள் எப்படி உதிர்ந்து விடுகிறதோ அதே போல் நம்மளுடைய பாவங்களும் நம்மளை விட்டு உதிர்ந்து விடுகிறது. அந்த ஒரு சிறப்பான dhikr என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இன்னொரு தடவை சொல்கிறேன். சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு திக்கரை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. மரத்திலிருந்து எப்படி இலைகள் உதிர்கின்றதோ அதே போல் நம்முடைய பாவங்களும் உதிர்ந்து விடுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ யாராவது ஒருத்தவங்களுக்காவது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.